பெற்ற திண்டுக்கல் பாசறையின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு சே. மோகன பூபதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தூயதமிழ் இளைஞர் பாசறையானது கோவையிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தமிழ் அமைப்பு. அந்த அமைப்பினுடைய பாசறையினுடைய நிர்வாகியாக இருப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நமது பாசறையானது தூயதமிழ் இளைஞர் பாசறை என்கிற எழுச்சிமிகு இயக்கம் கடந்த 2020 ஜூன் திங்கள் 7ஆம் நாள் தமிழ்நாட்டின் கொங்கு நகரமான கோயம்புத்தூர் நகரில் இனிதே தொடங்கப்பட்டது. கோவையை மையமாக கொண்டு இயங்கும் தூயதமிழ் இளைஞர் பாசறையின் அறிவுரைஞராக நற்றமிழ் சேவா ராமானுஜன் ஐயா அவர்களும், இயக்குனர் மற்றும் நிறுவனர் தலைவராக கோவையைச் சேர்ந்த தமிழ் திரு சி. தமிழ் மணிகண்டன் அவர்களும், செயலாளராக தமிழ் திரு சு. கதிர்வேல் அவர்களும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் செயலாற்றி வருகின்றனர். தமிழ்நாடு அரசு செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககத்தின் அந்நாளைய இயக்குனர் தமிழ் திரு தங்க காமராசு ஐயா அவர்களின் வழிகாட்டலில் நமது தூயதமிழ் இளைஞர் பாசறையானது தொடங்கப்பட்டது. சென்ற 2020 ஆண்டு 20ஆம் ஆண்டு நம் பாசறை மூலம் தூயதமிழ் கருத்தரங்கம் என்ற அமர்வை 62 நாட்களில் 5 அமர்வுகளில் தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களிலிருந்தும் 44 இளைஞர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி பயிலும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பிறமொழி கலப்பில்லாமல் தூய தமிழிலே பேசுவதற்கும் அங்கனம் தூய தமிழ் பேசுவதில் எதிர்கொள்ளும் சிக்கல்களும் தீர்வுகளும் என்ற பொருண்மையிலும் அனைவரும் தங்களுடைய ஆணித்தரமான கருத்துக்களை வழங்கியதில் பெருமகிழ்ச்சி. பிறமொழி கலப்பில்லாமல் முதன் முதலாக தூய தமிழில் கருத்தரங்கில் பயிற்சி அளித்து பேச வைத்து உலகிற்கு அவர்களை அடையாளப்படுத்தியது நம் பாசறை என்பது மிகவும் சிறப்பு. பங்கேற்பு சான்றிதழ்களை தமிழ்நாடு அரசு தந்து பெருமைப்படுத்தி மகிழ்வித்தது என்பது மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த அமர்வில் உலகளாவிய அளவில் தமிழ் அறிஞர்கள், ஆசிரியர்கள், ஆர்வலர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் என பலரும் கலந்து கொண்டது சிறப்பித்தனர். தொடர்ந்து பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கிடையே எளிமையாக இலகுவாக தமிழை கற்கக்கூடிய வகையில் தூயதமிழ் மாணவர் பயிலரங்கம் ஒன்றை 2020 டிசம்பர் திங்கள் 4ஆம் நாட்கள் நடத்தினோம். அதில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இணைய வழியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தொடர்ந்து தூயதமிழ் இளைஞர் பாசறை இயக்கமானது ஒவ்வொரு முறை துறை சார்ந்த இயக்கக்கூடிய தூயதமிழ் சொற்களை இளைஞர்கள் ஆய்ந்து அறிந்து அறிமுகம் செய்யும் நோக்கில் இதுவரை 2 துறைசார் தூயதமிழ் சொல்லரங்கிடையும் அமர்வை நடத்தி 4 துறைகள் சார்ந்த கலை சொற்களை அறிமுகம் செய்துள்ளோம். மேலும் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு துறை சார்ந்த அறிமுகம் செய்வதற்கு இசைவு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக நமது பாசறை இயக்கத்தின் மூலம் 2020ஆம் ஆண்டு பாசறையால் தமிழகத்தில் அடையாளம் காணப்பட்ட 44 இளைஞர்களில் 2021ஆம் ஆண்டு 16 மாவட்டத்தை சார்ந்த இளைஞர்கள் தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற பாசறையின் முதலாம் ஆண்டு விழாவில் விருதாளர்களுக்கு பாராட்டு விழா, செயல் வீரர்களின் பணியேற்பு மற்றும் வலைதள தொடக்க விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியை பிழையின்றி வெளிப்படுத்தக்கூடிய வெளிப்பாட்டைத்தான் நாம் தூய தமிழ் என்கிறோம். அதன் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 13ஆம் நாள் பாசறையின் மூலம் இணைய வழியில் தமிழர் பண்பாட்டு பெருவிழா என்ற பொருண்மையில் தூய தமிழ் கலையரங்கம், தூய தமிழ் உரையரங்கம், தூய தமிழ் சொற்பொழிவு என அனைத்துமே தூய தமிழிலே நடத்தினோம். விழாவில் மதுரை பாலாஜி முரளிதரன் அவர்களுக்கு இசைத்தன்றல் விருதும், கோவை ஆழ்வார் ஸ்ரீநிதி அவர்களுக்கு தமிழ் தன்றல் விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சப்பான் தமிழ்ச்சங்க தலைவர் திரு சதீஷ்குமார் அவர்கள், கொரியா தமிழ் பேரவை தலைவர் திரு பே ஹரிபாலன் அவர்கள், மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பெயரன் திரு நிரஞ்சன் பாரதி அவர்கள் மற்றும் சிங்கப்பூர் தமிழ் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு காமராஜ் ஆகியோரால் பாராட்டு பெற்றோர். அடுத்து 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் நாள் உலக தாய்மொழி நாள் விழா இணைய வழியில் கொண்டாடப்பட்டது. ஞாலம் போற்றும் தாய்மொழி தமிழ்மொழி எனும் தலைப்பில் தூய தமிழ் பா அரங்கம் மற்றும் தூய தமிழ் சொற்பொழிவு என்ற நிகழ்வுகள் இளைஞர்களின் தனித்திறமையை வெளிக்காட்டும் வகையில் நடத்தப்பட்டன. 6 தூய தமிழ் இளைஞர்களின் பா படைக்கும் திறன் அடையாளப்படுத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. குறிப்பாக 22ஆம் ஆண்டு 11 மாவட்டத்தை சார்ந்த பாசறை இளைஞர்கள் மற்றும் 2023ஆம் ஆண்டு 6 மாவட்டத்தைச் சேர்ந்த பாசறை இளைஞர்கள் தமிழ்நாடு அரசின் தூய தமிழ் பற்றாளர் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டு விருதுகளை பெற்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து 13/11/2022 அன்று கோவையில் நடைபெற்ற பாசறையின் இரண்டாம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சியின் உதவி ஆணையாளரும் மற்றும் துணை ஆட்சியருமான திரு முத்துராமலிங்கம் ஐயா அவர்கள் தமிழ் திரு வரதராசன் எழுதிய பாரிதல் என்னும் பாநூல் வெளியிடப்பட்டது. விழாவில் தூயதமிழ் பொழிவரங்கம் எனும் அமர்வு 4 தூயதமிழ் இளைஞர்களால் நடத்தப்பட்டது. மேலும் அனைத்து பள்ளி மாணவர்களையும் இணைத்து பிழையின்றி பேசவும் எழுதவும் தூயதமிழ் வகுப்புகள் நடத்தப்பட்டன. 2023ஆம் ஆண்டு மே திங்கள் 25ஆம் நாள் தூயதமிழ் இளைஞர் பாசறையின் மூன்றாம் ஆண்டு விழா, தூயதமிழ் பயிற்சி பட்டறை வகுப்பின் நிறைவு விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் தமிழ் திரு ஜனார்த்தனன் எழுதிய என் வயது 16 எனும் நூல் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து தூயதமிழ் இளைஞர் பாசறை தூயதமிழை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் முயற்சியில் நாள்தோறும் 20 தூயதமிழ் சொற்களை கல்லூரி பலகைகளிலும் மற்றும் குமுகாய தளங்களிலும் 500க்கும் மேற்பட்ட சொற்களை பதிவு செய்துள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
2004ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 26ஆம் நாள் தூயதமிழ் இளைஞர் பாசறையின் நான்காம் ஆண்டு விழாவை வெகு சிறப்பாக நாம் இப்போது கொண்டாடி மகிழ்கிறோம். இதில் ஆண்டு விழா, தூயதமிழ் கருத்தரங்கம், தூயதமிழ் சொல்லரங்கம், பாராட்டு விழா, நூல் வெளியீட்டு விழா என ஐம்பெரும் விழாவாக தங்கள் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. நான்காம் ஆண்டு விழாவிற்கு பிறகு திருக்குறள் வகுப்பு, பள்ளிகளில் மாணவ மாணவிகளுக்கு தூய தமிழை பயிற்றுவித்தல், திங்கள்தோறும் தூய தமிழ் பேச்சரங்குகள் ஆகியன தூய தமிழ் பாசறையின் தொடர் செயல்பாடாக இனிதே நடைபெற இருக்கின்றது. தூய தமிழ் இளைஞர் பாசறையின் செயல்பாடுகளுக்கு London, California, Singapore, Abu Dhabi, Kuwait, Japan மற்றும் தைவான் போன்ற நாடுகளிலிருந்து வாழ்த்துகள் தெரிவித்து வந்துள்ளன. இவ்வமைப்பின் செயல்பாடுகள் குறித்த செய்திகள் நாம் அன்றாடம் கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய தினமணி, தினமலர், மாலை மலர், மாலை முரசு, டைம்ஸ் ஆஃப் தமிழ்நாடு, பாண்டிய முரசு, தடம் மற்றும் நட்பு போன்ற இதழ்களில் வெளிவந்துள்ளன. தங்கள் அனைவரின் வழிகாட்டுதலுடனும் ஒத்துழைப்புடனும் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் சிறந்த ஒரு வெளிப்பாடுகளை கொணர இந்த இயக்கமானது இசைவு தெரிவித்திருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தூயதமிழ் இளைஞர் பாசறையின் செயல்பாட்டு அறிக்கையை அற்புதமாக